Hai friends, Wft tamil. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது மேக வெடிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படி மேக வெடிப்புனால எவ்வளோ மழை பெய்யுது அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது ஜென்ரலாகவே மலைகளில் உள்ள பிளேஸில், காடுகளில் உள்ள பிளேஸில் தான் இந்த மேக வெடிப்புகள் வந்து ஏற்படும். இப்போ வந்து ஜென்ரலாகவே எல்லா இடத்துலையுமே இந்த மேக வெடிப்பு வந்து ஏற்பட்டு தான் இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஜென்ரலாகவே மழை எப்படி பெய்யுது அப்படின்னா, நம்ம நிலத்துடைய ஹீட் இருக்குல்ல, அது வந்து எவாபரேட் ஆகி ஈரப்பதத்தோடு மேகங்களாக வந்து க்ரியேட் ஆகுது. அதுதான் வந்து மழையாக நம்மளுக்கு வந்து பெய்யுது. மேக வெடிப்பு எப்படி ஏற்படுது அப்படின்னா, நம்மளுடைய நிலத்தோட ஹீட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ரொம்ப அதிகமாக இருக்கிற ஹீட்டு வந்து என்ன ஆகுது அப்படின்னா, மேகங்களாக வந்து க்ரியேட் ஆகுது. அதாவது ஈரப்பதத்தோடு மேலே போகும்போது மேலே ஏற்கனவே ஒரு லேயர் வந்து மேகங்கள் இருக்கும். ஸோ இதோட மேகங்களும் சேர்ந்து அப்படி வந்து தேக்கி வச்சுட்டே இருக்கும். அது வந்து மழையாக பெய்யாது. காற்றும் அந்த டைமில் வந்து அடிக்கலை அப்படின்னா மேகங்கள் அதே இடத்துல மேகங்கள் வந்து க்ரியேட் ஆகிட்டே இருக்கும், எங்கேயுமே போகவே போகாது. காற்று அடிச்சிச்சின்னா அது பாட்டுக்கு போயிடும். காற்று அடிக்கலை அப்படின்னா நம்மளுக்கு வந்து மேகங்கள் அப்படியே வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பலூனில் தண்ணி அடைச்சி வச்சிட்டே இருந்தால் ஒரு கட்டத்துக்கு மேலே அது வந்து தாங்க முடியாமல் வெடிச்சிடும். அதே மாதிரி தான் இந்த மேகங்களும் ஒரு கட்டத்துக்கு மேலே அது தாங்க முடியாமல் மழையாக பெய்யுது. அதை ஒவ்வொரு துளியும் வந்து ரொம்ப பெரிய லெவலில் வரும். ஒரு 2-3 நாளைக்கு தொடர்ந்து அந்த மழையும் பெஞ்சிட்டே இருக்கும். அந்த மேகங்கள் சேர்த்து வச்சதுனால மழைகள் வந்து பெஞ்சிட்டே இருக்கிறதுனாலையும் நம்மளுக்கு வந்து வெள்ளம் வந்து ரொம்ப வந்து க்ரியேட் ஆகி நம்மளுக்கு வந்து இது ரொம்ப வந்து பாதிப்பாக இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் வெப்பம்தான். வெப்பத்தினால தான் முக்கியமாக இந்த மாதிரி மழைகள் வந்து ரொம்ப வந்து பெய்யுதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ மரங்களை பாதுகாப்போம், காடுகளை பாதுகாப்போம், எல்லாத்தையுமே பாதுகாப்போம். அப்போ தான் நம்மளும் சேஃபாக இருக்க முடியும், மிருகங்களும் சேஃபாக இருக்க முடியும், எல்லாருமே சேஃபாக இருக்க முடியும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்டு ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you.